Hello friends, welcome to my YouTube channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா மசாலா பிரெட். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாமாங்க. வெங்காயம் 1, கேப்சிகம் 1 வெட்டி வச்சுருக்கேன், தக்காளி 2 வெட்டி வச்சுருக்கேன், மிளகாத்தூள் கொஞ்சம், கரம் மசாலா தூள் கொஞ்சம், இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சம், ப்ரெட்டு வந்து ஒரு 10 பீஸ் வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். நான் மல்லித்தழை கொஞ்சம் வெட்டி வச்சுருக்கேன். ஒரு கடாயை எடுத்துக்கோங்க. 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கொஞ்சமாக நெய் ஊற்றிக்கோங்க. இது சும்மா ஆப்ஷனல் தான், நெய் உங்களுக்கு தேவையில்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. அதை வெங்காயம் போட்டுக்கலாம். கொஞ்சம் வதங்கட்டும். வெங்காயம் கொஞ்சம் வதங்கினதும் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு கொஞ்சம் வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு வதக்குனதும் தக்காளி போட்டுக்கோங்க. தக்காளி போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி வந்து நல்லா பேஸ்ட் ஆகிடணும். வெங்காயம் கூட சேர்ந்து நல்லா பேஸ்ட் ஆனதுக்கப்புறமா தான் அடுத்து லாஸ்ட்டில் தான் நம்ம ப்ரெட்டை போட போகிறோம். உப்பு போட்டுக்கோங்க. நீங்கள் வந்து தக்காளி போட்ட உடனே உப்பு போட்டிங்க அப்படின்னா தக்காளி நல்லா ஸ்மாஷ் ஆகிறதுக்கு நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. நம்ம எடுத்து வச்ச கரம் மசாலா தூளை கொட்டிக்கோங்க. கொஞ்சம் கலரி விட்டுக்கோங்க நல்லா. இந்த மாதிரி நல்லா பேஸ்ட் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து ஒரு டம்ளர் தண்ணியில் ஆஃப் டம்ளர் வந்து ஊற்றிக்கோங்க. ஓரளவு அது நல்லா கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு வரட்டும். இப்போ தான் வந்து நம்ம வந்து கேப்சிகம்மை போட போகிறோம். இது ஏன் ஃபஸ்ட்டு போடலை அப்படின்னா கலர் வந்து மாறிடும். அதனால தான் நம்ம இப்போ ஆட் பண்ணுறோம். இப்போ அது போட்டு ஒரு 3 மினிட்ஸில் ப்ரெட்டை போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அடியில் உள்ள கிரேவி இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு அரை டம்ளர் தண்ணி எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை இதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிங்க அப்படின்னா எல்லாம் கலந்துக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த மல்லித்தழையை இதில் போட்டு சர்வ் பண்ணிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.